குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
இவன் வந்து பிறந்ததே ஒரு அதிசய பிறவி. பிறந்து 30 நாள் கழிச்சு தான் அழுதான். அப்ப டாக்டருங்களாம் இது வேஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப வந்து தண்ணியை போட்டு வருவாரு. இவனை வந்து 2 காலையும் முடிச்சு தூக்கி ஆத்து மண்ணில் தூக்கி எறிஞ்சிட்டு அவரவர் போயிட்டாங்க.
செத்து போயிட்டு சொல்லிட்டாங்க டாக்டரு.
டாக்டர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
யாரும் நல்லா வீடியோ பார்க்கலாம், இந்த ரவுடி செட்டப்பில் பண்ணுற ஒரு மாதிரி. அது வந்து என்னோட திறமையை காமிக்கல. நான் கெட்டு தனியாக பண்ணேன். என் கெட்டு இந்த அலப்பறை பண்ணா, ஆனால் அது தடவே கிடையாது. என்னோட உடம்புல என்ன பண்ணுமோ அது பண்ணுறேன். ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா கஞ்சா போட்டு தான் போடுறேன் அப்படின்ட்டாங்க.
கஞ்சா போட்டு போடுறேன்னா.
ஏன் நானும் ஒன்றரை மணி மனுஷனால, நானும் ஒன்றரை மணி கஷ்டப்படுறதுனால
அந்த ரோட்ல கோயிலில் போயில எத்தனை பேர் பசியோடு இருக்காங்கம்மா, பாவமா இருக்குமா அவங்கள பார்க்கல. நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம்? தம்பி இங்கே வா, என்னுடைய ஒரு வருமானம் தான், நீ ஆட்டோ ஓட்டுற வேணா எனக்கு கொடுக்கவே வேணாம், நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீ வந்து இந்த காசை வந்து வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி. இவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து லாரன்ஸ் சார் ரொம்ப உசுறு.
என்ன இந்த அவன் நெஞ்சில் ஊற்றிட்டு அப்பன்னு நான் சின்ன பிள்ளையில ஊற்றிட்டு 3 வருஷத்துக்கு முன்னாடியே.
அவன் நான் அதனால ஆமா குத்தி எடுப்போம்.
ஓ, raghava lawrence பச்சையாவே குத்தி வச்சிருக்கீங்களா நீங்க?
ஆமாண்டா, எல்லாருமே ஜாலியாக விளையாடுவாங்க, எல்லாம் சிரிச்சு சிரிச்சு என்னால் நடக்க முடியாது. நான் ஏன்டா வாழ்கிறோம், நம்ம ஒரு வாழ்க்கை வாழணுமாடா அப்படின்னா மனசுல வேதனை பார்த்தேன். உயிரோட இருந்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம், நம்ம இதோட போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தப்பான முடிவுக்குலாம் போனேன்.
அந்த அள்ளி சாப்பிட முடியாது கையில அள்ளி.
என்னால் சாப்பிட முடியாது,
ஓ அப்படியா? ஆ.
ஆமா, எங்க போனாலும் ஃபங்க்ஷன் போனாலும் சாப்பிட மாட்டேன். தண்ணி கூட தண்ணியும் குடிக்க முடியாது. செம்புல மோந்து. இதுக்காகவே நான் எங்கேயுமே போகணுன்னே நினைக்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு சாப்பாடு ஊட்டணும்.
அம்மா அம்மான்னு பார்க்க முடியுமா? எனக்கு இப்போ ஊற்றி விட சொன்னா ஊற்றி விடுவாங்க, தலை சீவ சொன்னா தலை சீவாங்க, பவுடர்லாம் பவுடர். எனக்கு ஆட்டோலாம் சோறு போடுறது, அந்த ஆட்டோவை நான் மறக்க மாட்டேன். கடல் சொல்லி நான் கூட இருக்கிறது நான் அம்மாவும் நான் ஆட்டோ தான். நான் இப்படி இருக்கல, என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு காமிக்க கூடாது, என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு காமிக்கல. ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சேன். மொத மொத ஒரு ஆட்டோ வந்து வெள்ளத்தில் உளுந்துட்டேன்.
ஓ, ஆட்டோல இருக்கு.
ஆமா, உளுந்து ஆத்துக்குள்ள உளுந்து.
ஆட்டோல போய் கவுந்து
ஆத்துக்குள்ளையா?
உளுந்து போட்டு 37 மேலே 3 இல்லைண்டா.
முதல்ல ஏண்டா பெத்தோம், இப்படி நடக்க முடியாம இருக்கானே, நம்ம ஒரு கஷ்டப்படுறோம், பிள்ளைய வச்சு என்ன செய்ய போறோம்னு நினைச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அம்மா அப்பா பேரை சொல்லி தான் இந்த பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகே கார்த்தியோட அம்மா அப்படின்னு சொல்லல அப்படி ஒரு சந்தோஷம்.
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு வந்து என் கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இப்போ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு வந்து நிறையா உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுட்டே இருந்தாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அந்த விஷயமா தான் நம்ம வந்து இன்னைக்கு dk karthik அவர்கள் கூட வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேச போறோம். கூட வந்து அவங்க அம்மாவும் சேர்ந்துருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மா இல்லாமல் இவர் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க அம்மாவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வணக்கம்.
அஞ்சு வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கோங்கப்பா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
நேரில் வந்து மீட் பண்ணது. ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் இருக்க உங்களோட வீடியோஸ் எல்லாமே நாங்கள் வந்து பார்ப்போம்.
சரி சரிங்கப்பா.
எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க.
ரொம்ப நாள்.
அதுக்கப்புறம் வந்து திருவிழா டைம்ல வந்து பந்தல்லாம் போட்டு எல்லாத்துக்குமே வந்து இது கொடுத்துட்டு இருந்தீங்க.
ம். ஆமாம், காலையில்.
ஸோ இந்த ஒரு ஐடியா, அதாவது இந்த இன்ஸ்டாகிராம்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு? இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
கண்டிப்பாக இவ்வளோ தூரம் வருவேன்னு நான் நினச்சிட்டே பார்க்கல. எனக்கு உன்னை நம்பிக்கை இல்லாமல் தான் அந்த லிஸ்ட்டில் நம்ம ஒரு 10 பேர் பார்த்தாலும் என்னடா அவன் மூஞ்சி இப்படி பார்த்தா அவன் பார்க்க மாட்டான்னு சொல்லி நான் நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 5 படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த லிஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு 5 படத்தில் நடிச்சிருக்கேன். அந்த படம் வந்துட்டு அடுத்த படம் நம்ம நேமா இல்லை அப்படின்னு தான் ஒரு தலைவன். அடுத்த படம் நம்ம நீ போகிறோட போகிறா உன் முயற்சி வெற்றி நடத்தணும் அப்படின்னு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ அந்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் போகிறாரு. என்ன என்ன போட்டாலும் பார்ப்போம். 100 பேர் பார்த்தா நம்ம சந்தோஷமாக இருக்கும். அதான் நம்ம சப்போர்ட்டு.
ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா சப்போர்ட்லேயே தான் ஓட்டிட்டு இருக்கீங்க.
அம்மாலாம் உலகத்தில் தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது இல்லை.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க யாரு, எங்க இங்க மதுரை தானே ஃபுல் அண்ட் ஃபுல்?
ஆமாம், மதுரை பிறந்தது வளர்ந்தது மதுரை. இப்போ வந்து தல்லாவரத்தில் இருந்தோம். இப்போ வந்து புதூருக்கு வந்துட்டோம்.
ஸோ அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, உங்க பையனை பத்தி சொல்லுங்க, ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க.
இப்போ நாங்கள் வந்து நான், என் சின்ன பையன், என் பெரிய பையன், எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்கோம். நாங்கள் 4 பேர் தான். எங்களுடைய ஃபேமிலியே 4 பேர் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து ரொம்ப நாள் ஆசை. இவன் வந்து ஃபஸ்ட்டு வந்து நடக்க முடியாமல், பேச முடியாமல், இவன் வந்து பிறந்ததே ஒரு அதிசய பிறவி. பிறந்த அன்னைக்கு அழுதவன் பிறந்து 30 நாள் கழிச்சு தான் அழுதான். அப்போ டாக்டருங்களாம் சொன்னாங்க, இவங்க பார்ப்போம்மா இன்னைக்கு, இல்லைன்னா சொல்லி நீங்கள் இது பண்ணி போட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க, இது வேஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அழுகம்ல எதுவுமே போட்டது போட்டபடிக்கே இருக்குது. அதுக்கப்புறம் சாமி எல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்பாசுன்னு சொல்லி ஒரு டாக்டர் வந்து அவர் அழுக வச்சிட்டாரு. இதோடு நீங்கள் தூக்கிட்டு கிளம்பிருங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து பேசுவானா, நடப்பானா, என்ன செய்கிறது, இவனை வச்சுக்கிட்டு கழுத்து நிற்கல, எதுவுமே பண்ணேன்னு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் காசு பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக செலவழித்து, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து, நானும் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஃபீஸெல்லாம் போய் கூட்டி தள்ளி அந்த காசு 200 ரூபா கொடுப்பாங்க. அதை வச்சு இவங்களை வந்து பார்த்து அவனை படிக்க வச்சு இவனை அப்புறம் அதுக்கப்புறமேட்டுக்கு நடந்துட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டான், தலை நின்றுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் நல்லா வந்தோன்னே ஆசைப்பட்டான், அம்மா எனக்கு கேமரா வேணும், நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிண்ணா அப்புறம் என்னால் ஃபுல்லாக அமௌண்ட்டு கட்டி வாங்க முடியல. இன்ஸ்டாகிராம் வாங்கினேன்.
மாதம் மாதம் இவ்வளோன்னு சொல்லி கட்டுற 2000 கட்டுறதுல வாங்கி கொடுத்தேன். அதில் போட்டுக்கிட்டே இருந்தான் டிக்டாக்னு சொல்லி. அது க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் எப்படியாவது வந்து நான் சினிமா துறையில் போகணும், நான் வந்து நான் நல்லா ஆகி 4 பேர்த்துக்கு உதவி பண்ணணுமா, எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, நீ இருப்பியா இல்லையா அப்படின்னு கேட்டான்.
ஒன்றுமே ஒளியலை. ரொம்ப போராடினேன்.
கண்டிப்பாக நான் இருப்பேன்டா, நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறோ அதுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அதுக்கப்புறம் இடையில சொன்னேன், ஏம்மா அந்த ரோட்டில் கோயிலில் போயில எத்தனை பேர் பசியோடு இருக்காங்கம்மா, பாவமாக இருக்குமா அவங்கள பார்க்கல, நம்ம என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம். தம்பி இங்கே வா, என்னுடைய ஒரு வருமானம் தான், நீ ஆட்டோ ஓட்டுற வேணா எனக்கு கொடுக்கவே வேணாம், நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீ வந்து இந்த காசை வந்து வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி வாரத்துக்கு எவ்வளோ ஓடுதோ முடிஞ்ச அளவு அதை கொண்டு போய் நாங்கள் சாப்பாடு. அப்போ அவங்க வார வாரம் குடிக்கல, ஒரு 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 10 நிமிஷம் அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. அந்த ஆட்டோவை பார்த்தோன்னே அவ்வளோ பேர் ஓடியாந்து, தம்பி காலையிலேருந்து சாப்பிடல, உனக்காக தான் இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், என்னையா லேட் ஆயிடுச்சுன்னு அவனை அப்படி ஒரு அணைச்சி அரவணைப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்கவுங்க ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
கூட்டமாக கூடியிலாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நான் ஒன்றும் சொல்லலை, அம்மா நாங்கள் ஊட்டவா அப்படின்னு கேட்டாங்க. அவன் சொன்னேன், எனக்கு ஊட்டுங்க, நானும் உங்களில் ஒரு ஆள் தான், நீங்கள் எல்லாரும் பிறவிலேயே இந்த மாதிரி கிடையாது, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை குடும்ப சூழ்நிலைனால நீங்கள் இந்த சூழ்நிலைக்கு இங்கே வந்திருக்கீங்க, அதனால் ஒன்றும் இல்லை, நான் உங்களோட சாப்பிடுவேன்னு சொல்லி உக்காந்து அவங்க ஊட்டி விட்டு ரொம்ப அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், எனக்கு அதை விட சந்தோஷம்.
கையால் ஊட்டி விட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நம்ம பிள்ளை நடப்பானா பேசுவானான்றக்கல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அம்மா அப்பா பேரை சொல்லி தான் இந்த பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகே கார்த்தியோட அம்மா அப்படின்னு சொல்லல எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறேன்னே தெரில, அப்படி ஒரு சந்தோஷம். நான் சிம்மக்கல்லில் போய் ஜாமான் வாங்குறதுக்கு போனேன். வாங்கிக்கிட்டு இருக்கேன், 4-5 பேர் வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க. என்னப்பா அப்படின்னு, நீங்கள் டிகே கார்த்தியோட அம்மா தானே, உங்களை நாங்கள் பார்த்துருக்கோம், வாங்கம்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். அப்போ நம்மளை முதல்ல யாருன்னே தெரியல. இப்போ வந்து dk karthik அம்மா அப்படிங்கிற வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக. அவனு முதல்ல ஏண்டா பெத்தோம், இப்படி நடக்க முடியாமல் இருக்கானே, நம்ம ஒரு கஷ்டப்படுறோம், பிள்ளைய வச்சு என்ன செய்ய போகிறோம்னு நினச்சி, வீட்டுக்காரும் சரியில்லையே, நம்ம இந்த பயலை வச்சு எப்படி மீடேற போகிறோன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் இந்த அளவுக்கு வந்தோடனே இவனை இன்னும் நல்லா கொண்டு வரணும், ட்ரஸ்ட்டு மாதிரி வைக்கணும், எல்லாருக்கும் டெய்லி சாப்பாடு போடணும், என்னென்னமோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கிட்ட வந்து பண உதவி கிடையாது, யார் ஹெல்ப்பும் கிடையாது. எங்கள் காசு வச்சு அவனுடைய வருமானம் வச்சு நாங்கள் செய்கிறோம். இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது. இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து நோட்டு புக்கு பென்சில் இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஏம்மா இந்த வாரம் 3 நாள் லீவ் வந்துருச்சுமா, எப்படிம்மா வண்டி ஓட்டமே, இன்னைக்கு போகிறோம்லடா, போய் இந்த ஒரு வார காசை வச்சு நீ எல்லாருக்கும் வாங்கி கொடு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
எனக்கு இது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. நீங்களாம் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜுன்னு நினச்சிக்கிறோம். நீங்கள் வந்தது ஸ்டேஜு. நான் அவ்வளோ சந்தோஷப்படுறேன். அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அப்படி ஒரு இதாக இருக்குது.
ஸோ நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளரும் போது உங்களுக்கே உணர்ந்திருப்பீங்க, என்னடா அது நம்ம இப்படி இருக்கோம், மற்ற பசங்களெல்லாம் பார்க்கும்போது அந்த ஒரு டைம்ல எப்படி இருந்துச்சு? ஸ்கூலுக்குலாம் போயிருக்கீங்களா? ஸ்கூல் படிச்சு
ஆமாம், 7வது வரை 7வது வரையும் படிச்சு.
நான் 7வது வருஷம், அதாவது மிஞ்சி மிஞ்சி போனால் 6வது 7வது வருஷம் தான் படிச்சது.
ஏழாவது.
ஆனால் நான் படிப்பு கொண்டு ஏறல. ஆனால் அப்படி நான் திரும்ப நான் யோசிப்பேன், எப்படி பேசணும், எப்படி எந்த இடத்துல எப்படி இருக்கணும், எல்லாம் திரும்ப நான் யோசிப்பேன்.
ஆ
இந்த இவ்வளோ தூரம் திரும்ப நான் யோசிச்சுட்டேன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு நான் திரும்ப லீவ் பண்ணிட்டா வந்துட்டு அப்படி பால்பா என்ன சொன்னா வீட்டில் தந்தா போடுறேன்னு நினைத்தாங்க.
ஆ ஆ
அது என்ன வேணா நினச்சி போட்டால் அதை பற்றி நான் கவலை இல்லை. என்னோட மனசுல நான் 4 பேர் நல்லா இருந்தால், 4 பேர் நல்லா இருந்தால் அது போதும்.
ஆ
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டால் வெளில காட்டுக்க மாட்டேன்.
ம்.
4 பேர் சந்தோஷமா இருக்காளா, அது அந்த அந்த ஆப்பிள் தான் எனக்கு வேணும். நாளைக்கு நம்ம பின்னாடி நம்ம கஷ்டப்படும் போது தோருக்கு வழி இல்லாமல் இருந்தப்போ ரோட்டில் போய் உட்காந்து நாலு ஆளாக ஒருத்தர் சோறு போடுவாங்களே, ஏ ஒரு காலத்தில் ஒரு எப்படி செஞ்ச அந்த அந்த பேர் தோறில் தந்தால் இவ்வளோ தூரம் போராடிக்குது. அதுதான் மனத்துல வந்து ஓடுது.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி நமக்கு இப்போ நமக்கு தெரியுது, ஓகே நமக்கு ஏதோ ஒண்ணு இருக்கு, அதனாலதான் நம்மளால வந்து நடக்க முடியல இதுன்னு சொல்லிட்டு. ஆனா சின்ன வயசுல இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகும்போது மத்த பசங்களை பார்க்கும்போது அந்த டைம்ல எல்லாம்
அப்போ வந்து எப்படி சொல்கிறேன்னா எல்லாருமே ஜாலியாக விளையாடுவாங்க, எல்லோரும் சிரிச்சு சிரிச்சு என்னால் நடக்க முடியாது எதுவுமே. நான் ஏன்டா வாழ்கிறோம், நம்ம ஒரு வாழ்க்கை வாழணுமாடா அப்படிலாம் மனசில் வேதனை பட்டேன். உயிரோட இருந்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்? ரொம்ப மனசு ஒரு அதாவது ரொம்ப பிள்ளைங்க இடத்துல என்னால் சொல்ல முடியல வெளில. அந்த அளவுக்கு ரொம்ப நம்ம இருந்து என்னடா சாதிக்க போகிறோம், அவன் இதோட போயிடுவோம்டா அப்படின்னு ரொம்ப தப்பான முடிவுக்குலாம் போனேன்.
அப்படியா?
ரொம்ப ரொம்ப அதாவது நான் இருக்கிறது வேஸ்ட்டு, நம்ம எழுத்து இருக்க போகிறோம் நல்லா இருக்கிறதுலே கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தோம். நம்ம இப்படி இருந்து நம்ம என்னத்தை வாழ போகிறோம் அப்படின்னு என் மனசுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அடுத்தப்படம் வாழ்கிற வாழ்க்கை ஒன்று, அதை ஒரு வாழ்க்கையாக நம்ம மிதந்துட்டே போவோம். நம்ம உள் போகிறது எப்போ வேணால் உள் போவோம், அது போகிற அளவுக்கு போட்டோம், அது வரைக்கும் நம்ம உயிரோட என்னன்னா பார்த்தோம்னா பார்ப்போம் அப்படின்னு தான் இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்கேன்.
சோ இந்த ஆட்டோ ஓட்டணும் அப்படிங்கிற ஐடியா யார் கொடுத்தாமா இவருக்கு? ஆட்டோ ஓட்டணும்.
நானா
அவனாதான்
என்னன்னா நான் இப்படி இருக்கல, என்னோட தேடத்துல என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு காமிக்க கூடாது, என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு காமிக்கல. ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சேன். முத முத ஒரு ஆட்டோ வந்து தம்பி ஒருத்தர் வச்சுனாரு, அவர் தெரியாமல் போன ஒரு ஆட்டோ எடுத்து வெளில உளுந்துட்டேன்.
உளுந்து, ஆமா உளுந்து
ஓ, ஆட்டோல இடிச்சு
ஆட்டோல போய் கவுந்து
ஆத்துக்குள்ள உளுந்துட்டுச்சு.
ஆத்துக்குள்ளையா?
ஆத்துக்குள்ள,
ஆ
ஆட்டோட கண்ணில் உளுந்து இந்த அண்டா போட்டு பண்ண 30 தையல் மேலே 3 இல்லைண்டா.
ஆத்துக்கால்ல 13
ஆ
இந்த என்னன்னா அவன் வந்து சேர்த்தாலும் அவன் பேர தப்பு.
போட்டு
நான் உளுந்து வந்துட்டு வந்து நல்லா அது ஒரு பிள்ளை நான் திருப்பி என்னன்னா தழுத்தல் ஓட்டினத்துல உளுந்து பழகுவோம்ல, தழுத்தல் ஓட்டினா நான் தழுத்தல் ஓட்டதில்லை, உளுந்து பண்ணா நான் நல்லா ஓட்ட வந்துடுவேன். அது மாதிரி நான் ஆட்டோ உளுந்து பழகு இன்னைக்கு வந்து நான் மனசால ஆட்டோ ஓட்டுறேன். நேரத்தில் என்னை நம்பி நாலு நாள் எவ்வளோ பேர் வந்தாலும் ஆட்டோவில் ஆட்டோ ஓட்டுவேன். இப்போ கார் ஓட்டி பழகிட்டு கொஞ்சமாக ஓட்டிட்டு என்ன எனக்கு அந்த ஆசை இல்லை.
காரா?
நம்ம ஏஞ்சிட்டுல என்ன எழுதுமோ அதை ஆண்டை எழுதி வச்சுட்டு நம்ம ரொம்ப ரொம்ப ஆசைப்படக்கூடாது. நம்மளுக்கு என்ன மனசில் என்ன தோணுதோ அது செய்வோம். இப்போ எடுத்து ஆட்டோ ஓட்டுவோம், அது போக போக. ஆனால் முக்கால்வாசி எனக்கு ஆட்டோலாம் சோறு போடுறது, அந்த ஆட்டோவை நான் மறக்க மாட்டேன்.
ம்.
தடை இருக்கிறது கூட இருக்கிறது என் அம்மாவும் நான் ஆட்டோ தான். நான் அதில் யாருமே உதவி பண்ணலைன்னா இந்த ஆட்டோவும் என் அம்மாவை தான் உதவி பண்ண இவ்வளோ தூரம் வந்திருக்கிற இந்த ரெண்டு பேரும் தான் நான் மனசார ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ தூரம் இந்த பேசுறது அது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. அம்மா அதே மாதிரி நம்ம சுத்தி இருக்கவங்கள சமாளிச்சு நம்ம பசங்களை வளர்க்குறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் சாதாரண ஒரு விஷயத்தை தாண்டி இப்படி இருக்கும்போது அதை வந்து அவங்க சுத்தி இருக்கவங்க எதுக்கு ஏன்?
கேட்டாங்க எல்லாரும் கேட்டாங்க, நீங்களே கஷ்டப்படுறீங்க, எதுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, எதுக்கு இப்படியெல்லாம் கையடிக்க விடுற, நீ என்ன பிள்ளைய வளர்க்குற வைக்கிற, கேவலமா பேசுனாங்க.
எல்லா பேரும் கேவலமாக பேசினாங்க ப்ரோ. இன்னும் ஒன்று மட்டும் சொல்லலாமா? நான் ஒரு சவாரி ஏற்ற போனேன். ஏற்றிட்டு பெரிய ஆஃபீஸர் ஒன்று வீட்டில் போய் இறக்கி விட்டு எவ்வளோ தான் 120 ரூபா கேட்டேன். அப்போ சொன்னேன், என்ன 10 ரூபா கூட வாங்க, இந்த காசு வந்து இடத்துல மக்களுக்கு சாப்பாடு தந்து நான் செஞ்சுட்டு இருக்க இந்த உதவி நீ மனசா குடிக்கலன்னா குடிக்கலன்னு சொன்னேன். அப்போ அவன் என்ன சொன்னான், 100 ரூபா எடுத்தாங்க. 100 ரூபா எடுத்து ஒரு 2 அடி தள்ளி போய் கையில் படாமல் குடிக்கலாங்க. அப்போ அந்த இடத்துல எவ்வளோ வேதனைப்படுத்த தெரியுமா?
அப்ப இவன் கை வந்து நடுங்கும்.
அதாவது அது மட்டும் இல்லை, என்னை தொடக்கூடாதுன்னு. ஏன் நானும் ஒன்றரை மணி மனுஷனால, நானும் ஒன்றரை மணி கஷ்டப்படுறதுனால நான் ஆட்டோ அவ்வளோ கேவலமாக இருக்கா? ஒரு நியாயம் இல்லையா? மனசு அந்த இடத்துல உடஞ்சிருச்சு. என்னடா அவனை இவ்வளோ கேவலமாக பார்க்கலாங்களே, அதாவது சாப்பாட்டு வழி இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைமையில அவனை காமிக்கலாங்களே.
வந்து ஃபீல் பண்ண.
அப்போ காற்று இருக்கிற தும்முல ஆடுறேன். அப்போ நினச்சேன், ராத்திரி இருக்கிறவனா தெரியறதுக்கு மனசு இல்லை, நான் நல்லா செய்யணும் நினைக்கிறேன், காசு இல்லை. அதான் ஒரு ஆசை எனக்கு. நான் நல்லா வரணும்னு என்னோட நம்பி தெளிச்சு பாப்பா போராடுவோம்.
இவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து லாரன்ஸ் சார் வந்து ரொம்ப உசுரு.
ரொம்ப உச்சிராக வச்சுருக்கேன். ஏன்னா என்ன மாதிரி பசங்க ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக பார்த்துக்கலாரு, சாப்பாடுக்கு நல்லா உதவி பண்ணார், நல்லா அது சொல்லவே தேவையில்ல. உலகம் ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சல இந்த அவன் நெஞ்சில் விட்டுட்டு அப்பன்னு நான் சின்ன பிள்ளையில விட்டுட்டு 3 வருஷத்துக்கு முன்னாடி.
இந்த அவன் நானு.
ஆ. ஓ, raghava lawrence பச்சையாவே குத்தி வச்சிருக்கீங்களா நீங்க?
அதனால ஆமா குத்திருக்கோம்.
ஆமாண்டா,
ஆ.
நிறைய காசு செலவு பண்ணி அவரை வந்து ரொம்ப என்னையும் என்ன இடத்துல வந்து வச்சிருக்க உயர்வா அவரை என்னைக்காவது ஒரு நாளைக்கு சந்திச்சு அவர்கிட்ட அவர் கையால நான் சாப்பிடணும், ஒரு வாய்நாள் ஊட்டணும், அவர்கிட்ட போய் நான் கூட இருந்து இதே மாதிரி எல்லாருக்கும் மக்களுக்கு இன்னும் எனக்கு வந்து சேவிங் இல்லை, இது மாதிரி அவர் கூட இருந்து எல்லாருக்கும் எல்லாமே சாப்பாடுன்னு யாருமே பசின்னு இருக்கக்கூடாது, கஷ்டம்னு இருக்கக்கூடாதுன்னு செய்யணும்னு நினைக்கிறேன்.
எங்கள் அம்மா கூட அவர் தான் அடுத்து எனக்கு அவர்.
ஆனால் சாரை பார்க்க ஏதாவது ஒரு விஷயத்துல எப்படியாவது ஏதாவது ஒரு மூலியமா சாருக்கு போய் இந்த இது சேரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா போய் சேரும்மா.
இதுதான் சாரு.
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். கண்டிப்பா இது போய் சேரும்.
கண்டிப்பா. ஏன்னா சாரை வந்து குருவா வச்சுதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து அவன் வந்து அதை வச்சுதான் அவன் சாப்பாடு பண்ணணும், எல்லாத்துக்கும் செய்யணுமா, சார் மாதிரி பண்ணணுமா நம்மளும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததே சாரை வச்சுதான், ஆரஞ்சு சாரை வச்சுதான்.
ஸோ இந்த அதே மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம்ல நீங்க வீடியோ போடும்போது நிறைய கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, ஏன் இந்த கெட்டப்ல நீங்க இருக்கீங்க, ஏன் இந்த நீங்க வந்து சாதாரணமாவே இருந்திருக்கலாமே, ஏன் இந்த கெட்டப், ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாவே இருந்துச்சு. ஸோ இந்த கெட்டப் மாறணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா யாரு கொடுத்தா, நம்ம இப்படி இருந்தாதான் நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்ட் ஆக முடியுமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா, இல்ல இந்த கெட்டப்புக்கு ஏதாவது ஐடியா கொடுத்தாங்க?
இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி வீடியோ போடுறதுனால எல்லாரும் மக்கள் ஃபுல்லாக பார்ப்பாங்க. நம்ம வித்தியாசமாக பண்ணுவோம், நம்ம இப்படி இருக்கிறனால வித்தியாசமாக போட்டோம், இப்படி இருந்து இவள் இப்படி பண்ணுறாரு, இவள் திறமை வெளில காமிக்கலான்னு சொல்லி அதுதான் பண்ணுறேன். அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, நான் எடுக்கிற வீடியோப்பெலாம் வெளில போய் எடுக்க மாட்டேன். என் அம்மாவுக்கு தான் சொல்லி கொடுத்து நான் அவனோட எனக்கு எடுப்பாங்க.
நான் தான்
இப்போ இத்தனை வீடியோ இப்போ ஒரு 300-400 வீடியோ போட்டுக்கிறேன், அதுக்குள்ள என் அம்மா தான் எடுத்தாங்க. ஏன்னா எல்லாமே அம்மா தான்.
ரீல்ஸ் எல்லாமே அம்மா தான் எடுப்பாங்க.
அண்ணன் போ முந்தானத்துக்கு என் அம்மா தான் வீடியோ எடுத்தாங்க. ஏன்னா வெளில போய் எடுக்க மாட்டேன் நான். என் அம்மான்னு சொல்லி கொடுத்துட்டேன். எதுக்கு நம்ம வெளில போனோம் அம்மான்னு சொல்லி கொடுத்தா அவனும் பயங்கரமாக இருப்பான். ஏன்னா நேருக்கு வந்து அவ்வளோ எடுக்க மாட்டான். வாழ்க்கையோட நேருக்கு அவ்வளோ இந்த இருக்காது. சரி ஒவ்வொரு லிமிட்டுக்கு எடுத்தால் போதும் அப்படின்னு அவன் ஒவ்வொன்றா தெளிவுறுத்தி தெளிவுறுத்தி அது ஒரு வீடியோ எடுத்தோம்னா 10 வீடியோ எடுப்போம். அதில் டென்ஷன் ஆகும். என்னம்மா அப்போ யோசிச்சுப்பேன், சரி நேரிக்கு பாவம் நம்மள மாதிரி அவன் எடுக்க மாட்டேன் சொல்லி நான் பொறுமையானு எடுப்பேன் அவரை.
கார்த்தி அவர்களுக்கு அம்மாவை எவ்வளவு பிடிக்கும்? ஏன்னா அந்த இருந்து அம்மா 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 அம்மான்னு சொல்றீங்க. ஸோ கார்த்தி அவர்களுக்கு அம்மாவை எவ்வளவு பிடிக்கும்?
அம்மானா அம்மா சொல்கிற அளவுக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. என் அம்மா இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நான் உள்ளோட இழுத்து வேஸ்ட்டு என் அம்மா இல்லைனா. இப்போ தான் அம்மா மூச்சு போனாலும் அடுத்த நிமிஷம் மூச்சு போயிடும். ஏன்னா என் அம்மா இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன், யாருமே பார்க்க மாட்டாங்க. தொண்டை பண்ணனா சும்மா கொஞ்சம் ஒரு தொண்டை போனோம்னா ஒரு வாரம் சோறு போடுவோம், 10 நாள் சோறு போடுவேன். அம்மா அம்மான்னு பார்க்க முடியுமா? எனக்கு இப்போ ஊற்றி விட சொன்னா ஊற்றி விடுவாங்க, தலை சீவ சொன்னா தலை சீவாங்க, பவுடர்லாம் பவுடர்
என்ன அள்ளி சாப்பிட முடியாது கையில அள்ளி.
என்னால் சாப்பிட முடியாது,
ஓ அப்படியா?
ஆமா, எங்க போனாலும் ஃபங்க்ஷன் போனாலும் அது ஒண்ணு நல்ல சாப்பிட இவன் என்ன விசேஷனாலும் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன்.
தண்ணி கூட தண்ணியும் குடிக்க முடியாது. செம்புல மோந்து இந்த மாதிரி டப்பா பாட்டில் கொடுத்தோம்னா குடிப்பேன். நான் எங்கே போனாலும் சரி, நான் வர்ற வரையும். அதனால நான் எங்கே போனாலும் சரி அந்த 1 மணிக்குள்ளே என்ட்ராயிருவேன். அப்படி காலையில் போனேன்னா 11 மணிக்குள்ளே டீ குடுக்குறதுக்கு நான் என்ட்ராயிடணும். இதுக்காகவே நான் எங்கேயுமே போகணுன்னே நினைக்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு சாப்பாடு ஊட்டணும். ரெண்டாவது சாப்பிட்றது ஒரு நேரம் தான். காலையில் எப்பயுமே சாப்பிட மாட்டார். மதியம் நைட்டு மட்டும் இந்த 2 நேரம் நான் ஊட்டுறதுக்கு இருக்கணும். 11 மணிக்கு காப்பி கொடுக்கணும். நல்லா க்ளோஸாக இப்போ இந்த ஃபாலோஸ் பண்ணாங்கல்ல, அந்த பசங்க ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லி ஒவ்வொரு ஊரில் இருக்கவங்க அவங்க வந்து கேக் வெட்டுறதுக்கு வந்தவங்க பூரா கூட்டிகிட்டு போய் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் அந்த பசங்க சாப்பாடு ஊட்டி விட்டு அண்ணனுக்கு நாங்கள் ஊட்டுறோம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு ஊட்டி விட்டு போட்டோமே.
ரொம்ப இது பண்ணாங்க. ஒரு வீடியோ போட்டு இப்போ பார்த்துட்டு
பார்த்தேன்.
அந்த பசங்க ஊட்டி விட்டு வேற வேற ஊர் அத்தனை பசங்களும் அன்னைக்கு வந்து நாங்கள் உள்ளூர்ல எல்லாம் கூப்பிடல, அவங்களா
எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. நம்மளை அவனுக்கு தெரியும் நம்மளத்துல எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இல்லையா சாப்பிட்டியா சாப்பிட்டியா சும்மா அந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்ல, இல்லை சாப்பிட மாட்டேன், பஞ்சர் பண்ணால் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு எவ்வளோ மழுப்பி பார்த்தேன். அந்த உடவை வாயில நான் ஊற்றி விடுறதுல போய் சொல்லாங்க அப்படின்னு. அப்போ ரொம்ப ஃபீலிங் லைட்டு இவ்வளோ தூரம் நம்ம அம்மா அம்மான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்போ ஊற்றி விட்டா கல்யாணம் அந்த இடத்துல வந்து அதனால நான் ஃபங்க்ஷன் தான் போக மாட்டேன். இந்த ஒரு காரணம் தான். இல்லைன்னா நான் போனால் சாப்பிட மாட்டேன். இன்னொன்று என்னன்னா நம்ம கூட்டத்தை பார்த்தா அலர்ஜி.
ஸோ அதே மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போடும்போது ஒரு பக்கம் அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரும் நிறைய, ஒரு பக்கம் வந்தாலும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது அவங்க போடுறது இருப்பாங்க.
ஆமாம்மா, எல்லா பேரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா கஞ்சா போட்டு தான் போடுறேன் அப்படின்ட்டாங்க. அது எப்படி நான் பார்த்துட்டு அப்படி தோணுது உங்களுக்கு?
ஓ, இந்த கஞ்சா போட்டு போடுறேன்னா.
அப்படி போடுறேன்னு நினைக்கலாம். என்னப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு உனக்கு எப்படி வலிய தோணுது? இப்போ ஒன்று வீட்டில் அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், அப்படி கேட்க முடியுமா சொன்னு? ஏன் அப்படி ஒரு கேள்வி? நான் இப்படி இருக்கிறேன் ஒரு டேலண்டோட நான் ஒரு திறமையை வெளில காமிக்கிறேன். ஒரு லேடிஸ் வந்து ஒரு மெசேஜ் பண்ணாங்க சட்டை போடாமல். அப்போ சொல்றாங்க, ஆனால் இந்த சட்டை போடாம பண்ண வேணாம்னு, இல்லைன்னா அதிகமாக வீடியோ பார்த்தது வந்து பயத்தோட எழுத்துட்டு அதிகமாக அவங்களை ரசித்து பார்க்கலான்னு அது சொல்லி சமாளில் அந்த எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சந்திட்டு நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு அந்த அவங்களுக்கு தள்ளி ஒரு கமாண்ட் மெசேஜ் பண்ணு. எனக்கு சப்போர்ட் பண்ண என்ன மனமோட வாழ்த்து தருப்பா, இனிமேல் நான் சட்டை போடா பண்ண மாட்டேன், இனிமேல் நான் தேர்ப்பில் பண்ணுறேன், அதை நான் டெத்தாக பண்ண மாட்டேன். நல்லா வீடியோ பார்க்கலாம், இந்த ரவுடி செட்டப்பில் பண்ணுறேன் ஒரு மாதிரி. அது வந்து என்னோட திறமையை காமிக்கல. நான் டெட்டு தனியாக பண்ணினேன், என் டெட்டு இந்த அலப்பறேன் பண்ணேன். ஆனால் அது தடவே கிடையாது. என்னோட உடம்புல என்ன பண்ணுமோ அது பண்ணுறேன். அது நல்ல வீடியோவாக பார்த்தா தெரியும், கெட்ட வீடியோ பார்த்தா தெரியும், லவுடி செட்டப்பில் பார்த்தா தெரியும். அது நான் பொறுப்பு இல்லை. என்னோட எழுந்துட்டு என்ன பண்ணுமோ பண்ணுறேன் அவளை.
ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆமா, அப்பாவை பத்தி சொல்லுங்க. இப்போ
அப்பா
அப்பா பத்தி சொல்ற அளவுக்கு பெருசாலாம் இல்ல. என்ன சின்ன பிள்ளையில என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அப்ப இருந்தே தண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு, நாங்க ரூ.
குடிப்பார்
10 சம்பாரிச்சோம்னா அது மேற்கொண்டு ரூ. 15 கடன் வர மாதிரி ஆயிரும். இப்படியே இருந்துச்சு. ஒரு சூழ்நிலைக்கு பார்த்தேன் 55 டிவி வாங்கி வச்சிருந்தோம் வீட்டில். வாங்கி வச்சு 2 மாதம் கூட டிவி கட்டலை, அப்படியே உடச்சிட்டாரு. அதோட பெரியவன் குடிச்சு குடிச்சு இந்த மாதிரி பண்ணி ரொம்ப குடும்ப சூழ்நிலை பார்த்தேன்.
குடிப்பார், ஓவரா குடிப்பார்.
சரி, இனிமேல் நமக்கு வந்து பிள்ளைகளுக்காக தான் நம்ம வாழணும், இனிமேல் வந்து இப்போ வீட்டுக்காரர் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த 7-8 வருஷமா அவர் தயவே தேவையில்லைன்னு சொல்லி அவர் அவர் பாட்டுக்கு நீங்கள் இருங்க, நாங்கள் நாங்கள் பாட்டுக்கு இருக்கோம்.
தனியாக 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 இருக்கும். ஆனால் அவர் விட்டு குடிக்கல, வெளியே போய் சாப்பாடு கொடுப்பேன்.
எனக்கு சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி வேலை அவருக்கும் கொடுத்துருவேன் 50 ரூபா 100 ரூபா கையில் கொடுத்துருவோம்
அவருக்கு சேர்த்து சாப்பாடு கொடுத்து கையில் ஒரு 50 100 செலவு கொடுத்து வாங்க மாட்டேன். பெற்றவர் ஆயிட்டாரு, நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது.
அப்படின்னு.
நம்ம
அவர் என்ன நினைப்பாரு இப்போ? ஏன்னா சின்ன பிள்ளையில இருந்து அவரும் பார்த்துட்டே வந்திருப்பார்ல.
இல்லை அவர் என்னை போட்டு அடிச்சாரு.
அதுல என்ன விஷயம்னா, இப்போ இந்த ரீசனா சாப்பாடு வாங்க போயில அவர் அந்த கடையில வேலை பார்க்குறாரு. அப்போ ஓடியாந்து ஓடியாந்து தம்பி கூட போட்டோ எடுக்கல. அப்ப அந்த ஓனர் சொல்றாரு, ஏ இவர் பையன், உங்க பையனா உங்க பையனா அப்படின்னு கேட்கல.
அவர் சந்தோஷப்படுறாங்க.
அவர் பாட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல அப்படின்னு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவனை வந்து 2 அப்போ வந்து தண்ணியை போட்டு வருவார். அப்போ சின்ன பிள்ளையா இருப்பான், அவனால நடக்க முடியாது, அப்படியே இழுத்து இழுத்து போவான். 2 காலையும் பிடிச்சி தூக்கி ஆற்று மண்ணில் தூக்கி எறிஞ்சிட்டு அவரோட போயிட்டாங்க.
செத்து போயிட்டு சொல்லிட்டாங்க டாக்டரு.
டாக்டர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
யாரும் தூக்கி போடணும்னு சொல்லிட்டாங்க.
காலை பிடிச்சி தூக்கி போட்டாரா?
அப்புறம் இங்கே அப்படியே அடிச்சு தூக்கி போட்டாரு.
தூக்கி தம்முன்னு கீழே போட்டாரு.
அப்புறம் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்து புதூர்ல வந்து பாரதின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்து அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணி அப்புறம் எப்படியாவது என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி, என்னதான் கை கால் நடக்கலைனாலும் அது நம்ம பிள்ளை அப்படின்னு சொல்லி எவ்வளோ காசுனாலும் சரி நான் கடன் வாங்கி கூட தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அங்கிட்டு இங்கிட்டுமா பெரட்டி கொண்டாந்து கொடுத்து அதுக்கப்புறம் அவனை இது பண்ணி இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டேன். இனிமேல் கொண்டு வர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய இதுட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். எங்களுக்கு லாரன்ஸ் சாரை பார்க்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
அதுதான் என் பையனுக்கு மொதல் சந்தோஷம் லாரன்ஸ் சார்கிட்ட.
எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு உங்ககிட்ட வந்து பேசினது.
ரொம்ப சந்தோஷம் சார்.
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, ஏன்னா ஒரு இப்படி ஒரு பையனை வந்து நம்ம வளர்த்து கொண்டு வரதுன்றதே ஒரு பெரிய விஷயமா வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க.
ஆமா
ஐயோ எப்படியாவது வளர்த்து ஒரு அளவுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு முயற்சியா வச்சிருப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி நம்ம பையனை வந்து இவ்வளவு பேருக்கு வந்து பிடிக்க வைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இல்லாம நீங்க இருந்திருக்கீங்க. எனக்கு உங்களை நினைச்சுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமா
ஏன்னா நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல்ல போய் விட்டு இருந்திருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேலையும் பார்க்க முடியல, இதுவும் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நீங்க போய் எங்கேயோ ஒரு ஹாஸ்டல்ல போய் சேர்த்துருக்கலாம்.
ஆமா
ஆனா அதெல்லாம் இல்லாம அவங்களுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி, ஏன்னா சாப்பிட முடியாதுன்றப்போ நீங்க தான் சாப்பாடு ஊட்டி ஆகணும்
ஆமா ஆமா,
இப்பதான் நம்ம சாப்பாடு ஊட்டுவாங்க.
காலையில.
இப்போ ஊட்டி விடா நம்ம ஊட்டுவோம். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ பிடிக்கும். அதனால நம்ம நான் கூடயே இருப்பேன். நம்ம என்ஜாய் பண்ண மாட்டேன், கூடயே இருமா அப்படின்னு.
கண்டிப்பா நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கும். கண்டிப்பா இதுக்கு அடுத்து உங்களுக்கு நடக்கிற எல்லாமே வந்துட்டு நல்லதாவே நடக்கும். அடுத்தடுத்த லெவலுக்கு போவீங்க.
கண்டிப்பா
நீங்களும் கண்டிப்பா சினிமால வந்து பெரிய ஆளா வருவீங்க. நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நடக்கும். எந்த அளவுக்கு
கண்டிப்பா நம்ம வந்து அதான் இன்னொன்று என்னன்னா, நம்ம வந்து ரொம்ப நாள் ஆசைப்படல, நம்ம உடம்பு நம்ம ஏஞ்சிட்டு என்ன வருமோ ஆண்ட வெளியே தெரியல, அது நடந்தா போடும்.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு அடுத்தடுத்து அம்மாக்கு நீங்க என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே நீங்களும் பண்ணுவீங்க. சினிமாலையும் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க. கூடிய சீக்கிரம் லாரன்ஸ் மாஸ்டர் வந்து உங்களை மீட் பண்ணுவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா அவர் சாரை பார்க்கணும்.
லாரன்ஸ்
அண்ணனை பார்த்துட்டா நான் மனசார ரொம்ப வேண்டுதல, ரொம்ப அண்ணனை பார்த்து ரொம்ப தவியா தவிக்கிறேன்.
அதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே நடக்கும். எல்லாமே நல்லதா நடக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
கண்டிப்பா.
Thank you, thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.